எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது செய்தியாளர் சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
அதனால் முழுமையாக அதில் எடுக்க முடியல. என்னுடைய நிதிநிலை வரவு செலவு திட்டத்தில் பார்க்கும்போது பல குளறுபடி இருக்கின்றன. அதையெல்லாம் முழுமையாக என்னுடைய அறிக்கையில் ஊடகத்துக்கு பத்திரிகையும் கொடுக்கப்படும்.
இல்ல, முதலமைச்சர் இப்ப சொல்லியிருக்காரு, தடைகளை தாண்டி
சார், ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அந்த பட்ஜெட்டை எப்படி நீங்க விமர்சிப்பீங்க?
இந்த பட்ஜெட்டை ஒரே வார்த்தையில் பார்க்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறேன். தேன் கூடும் கஞ்சனின் கருவூலம் ஒன்றுதான், இரண்டும் அவற்றை நிரப்பிட உழைத்தவர்களுக்கு பயன் தருவதில்லை. இந்த வகையில்தான் இந்த விடியா ஆட்சியின் பட்ஜெட் உள்ளது. அதோட கனவு பட்ஜெட், காணல் நீர், இது மக்களுக்கு பணம் தராது. இதுதான் இன்றைய பட்ஜெட்டுடைய நிலை.
ஒரு ஒரு புறம் வந்து கடன் வந்து நான் வருவாய் பற்றாக்குறையை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் கடன் தொகை அதிகரிச்சிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
கடன் வாங்கிட்டே இருக்கிறாங்களே, வருஷ வருஷம் கடன் வாங்கித்தான் இந்த அரசு வண்டி ஓட்டிட்டு இருக்குது.
ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் அதிகரிக்கும்.
ஆட்சி வருவதற்கு முன்பு என்னெல்லாம் பேசுனாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுல கடன் வாங்கி வாங்கி தமிழகத்தை கடனாக்கி கடனாளாக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்றைய நிலை என்ன? இந்த ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து கடன் வாங்கி தான் இந்த ஆட்சியே நடக்குது. இப்படியே கடன் வாங்கி கடன் வாங்கி இன்றைய நிலைக்கு நான் சொன்ன மாதிரி எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு கோடி கடன் வாங்கிட்டாங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நிதி அமைச்சர் பேசினார். இதற்கு முன்பு மேதக ஆளுநர் உரையில நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் பதில் உரை ஆற்றினார் முதலமைச்சர். அப்ப சொன்னார், number one number one number one சொன்னார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் நம்பர் ஒன் தமிழ்நாடு. அதை சொல்ல மறந்துட்டார்.
அதே நேரத்துல பட்ஜெட்டை என்ன சொல்றாங்க?
நிறைய, அதாவது தடைகள் வந்து.